நடக்கிறார். இந்த சிஸ்டத்தை தேர்தல் கமிஷன்லாம் கொண்டு வரல, அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய திட்டம். இதை அவன் அமுல்படுத்துறான், வேற ஒன்றும் இல்லை. கையை கட்டிக்கிட்டு வேலை செய்யணும். சரி, ஆனால் மக்கள் இவ்வளவு பெரிய அளவில் கொந்தளித்து எதிர்வினையாற்றுவார்கள் என்ற ஒரு பக்கத்தையே பாரதிய ஜனதா கட்சி பார்க்க மறந்துட்டாங்க. அதாவது எலிப்பொறியில் இருக்கிறது தேங்காய் சுட்டு வச்சிருக்கான், கருவாடு சுட்டு வச்சிருக்குங்கிறதே அவன் கவனிக்கிறதே இல்லை. ஆவணு வந்து விழுந்துடுறது. அதாவது மக்கள் வந்த மாடுகளா, யாருக்குடைய ஓட்டு போகும் என்பது யாருக்கும் தெரியாது. அப்ப அவன் போராடுவான்ல, வீதிக்கு வருவான்ல, வீதிக்கு வருகின்ற கட்சிகளுக்கு அவன் ஆதரவு கொடுப்பான்ல, மக்கள் கொந்தளிப்பார்கள். இதற்கெல்லாம் பதிலடி கொடுக்க வேண்டும் என்றால் மக்கள் எந்திரித்து எழுந்திருத்து வீதிக்கு வர வேண்டும். பாஜகவை எதிர்த்தல்ல, தேர்தல் கமிஷனை எதிர்த்து, தேர்தல் கமிஷனுக்கு எதிராக, தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக லட்சக்கணக்கான மக்கள் டெல்லி சென்று முற்றுகையிட்டு கேள்வி கேட்டால் அவர்கள் வழிக்கு வருவார்கள். கேள்விதான் கேட்க சொல்லல, நம்ம ஒன்று புரட்சியை தூண்டி விடலை, இழுத்து போட்டு அடிங்கெல்லாம்.